தெஹிவள மிருகக்காட்சி சாலை இப்போ கால்டனுக்கு மாற்றப்பட்டதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சர்ச்சையான பதிவுகளும் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு.
<laughs> இப்ப இப்ப தெஹிவளையில் இந்த இடத்துல ஒரு பன்சலை இருக்கு, போயிட்டு அப்படியே ஜூக்கும் போயிட்டு வருவோம்னு சொல்லி பார்க்கறது தான்.
ரெண்டாயிரத்தி விசிநமே ஜனாதிபதி namalrajapaksha அப்படின்னு சொல்லி எஸ்எல்பிபி கட்சி அடித்து சொல்கின்றது.
நிச்சயமாக இல்லை. எல்லாருமே ஒரு எந்திரத்தை விட மிக மோ வேகமாக அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நான் சொல்லும் போது தயவு செய்து இது என்பிபி ப்ரோ என்பிபியாக என்ன அதுல அந்த அந்த நிலையிலிருந்து பார்க்க தேவையில்லை. இதை வந்து நான் பார்க்கிற நிலையை தான் நான் வந்து சொல்றேன். நிச்சயம்
நான் இப்ப உங்கள்கிட்ட ஓ இதே கருத்தை முன்வைத்து உங்கள்கிட்ட நான் கேட்கிற அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஏராளம், பல ஃபைல்கள் இன்னமும் திறக்கப்படாமல் இருக்கின்றது.
ம்
ஆனால் இந்த ஃபைல்களுக்கு இன்று என்ன ஆனது என்ற கேள்வி இன்னமும் இருக்கின்றது.
ம்
அந்த குடும்பம் அதற்கெதிராக ஏராளமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது ஜேவிபி என்பிபி தான். எதிர்கட்சியில் ஏதேனும் அந்த கதிரைகளில் ஒரு மாற்றம் வருமா? ஜனாதிபதி கதிரையிலே ஏதோ ஒரு மாற்றம் வருமா?
இப்ப உள்ள இந்த திருட்டு கூட்டங்களால அது வந்து நிச்சயமா செய்யலாது.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
lankasri நேர்களுக்கு வணக்கம். இன்று நாங்கள் ஒரு இணையவழி ஊடான நேர்காணலோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய இந்த இணையவழி நேர்காணலில் எம்மோடு இணைந்திருக்கின்றார் ஆஹ் ஆய்வாளரும் எழுத்தாளருமான என் சரவணன் அவர்கள். வணக்கம்,
வணக்கம் தில்ஷான். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஆ சுகமா இருக்கிறோம். நீங்க?
தொடர்ந்து நான் நான் நல்லா இருக்கேன். ஆஹ் உங்களுடைய Facebook பதிவுகள் தொடர்ந்து இலங்கை அரசியல் சம்பந்தமான நிறைய விடயங்களை ஒவ்வொரு நாளும் பதிவிட்டு வருவதை அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. ஆஹ் ஆகவே நாங்கள் இன்று அரசியல் ரீதியான ஆஹ் ஒரு சில முக்கியமான விடயங்கள், பேசு பொருளாக இருக்கின்ற விடயங்கள், ஆஹ் அது சம்பந்தமாக நாங்கள் இன்றைய இந்த இணைய வழி நேர்காணலில் என் சரவணன் அவர்களோடு பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்கலாம்.
ரைட், நிச்சயமாக.
உற்சாகமாக ஆரம்பிப்போம்.
ஆஹ் முதலாவது கேள்வி, இப்போ இலங்கையின் அரசியல் என்பிபி ஆட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இலங்கையின் அரசியல் நடவடிக்கைகள் குறித்து புலம்பெயர்ந்து இருக்கின்ற மக்களின் கண்ணோட்டம் எவ்வாறானதாக இருக்கின்றது? காரணம், ஆஹ் அனுர ஜனாதிபதியாக பதவியில் அமர்ந்து ஒரு வருடங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. இதில் பல்வேறு அதிரடியான மாற்றங்கள், பல்வேறு அதிரடி முடிவுகள் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் வாக்குறுதிகள் சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து இந்த நேர்காணலில் நிறைய விடயங்கள் பேசுவதற்கு இருக்கின்றோம். ஆனாலும் கூட நிறைய ஒரு சில மாற்றங்கள் எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருக்கின்றது, உணரக்கூடியதாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களின் கண்ணோட்டம் எவ்வாறானதாக இருக்கின்றது?
நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அலசும் போது அது அது கொடுக்குற எஃபெக்ட் என்ன, அது கொடுக்குற ரிசல்ட் என்ன, இம்பேக்ட் என்னன்றதை பார்க்கறது தான் வழக்கம். அதனால தான் ஒரு ஒரு விஷயம் பேசு பொருளாகுது. அப்படி பார்த்தா இப்போ புலம்பெயர் நாடுகள் வந்து ஒரு யுத்த காலத்துல இருந்தது போல ஒரு எஃபெக்டிவான ஒரு அழுத்த குழுவாக இப்ப இல்லை. அதாவது இலங்கைக்கு ஒரு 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 பொலிட்டிக்கலி ப்ரெஷர் கொடுக்குற ஒரு பெரிய இலங்கையில ஒரு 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 காலகட்டத்தில் இருந்தது அல்லவா, டயஸ்போரான்றது ஒரு பயங்கரமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு வேர்டாக ஒரு சிங்கள பௌத்த தேசியவாதிகளால் பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல்லாக இருந்தது. ஆனால் இப்போது வந்து அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு சொல்லாக இல்லை. மக்களுக்கும் இலங்கை மக்களுக்கும் அது புரிந்திருக்கும். அதுபோல ஏற்கனவே புலம்பெயர் மக்கள் என்று சொல்லி முன்னம் இருந்த ஒரு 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 குடையின் கீழ் இருந்தவர்கள் அல்லது போனால் எல்லாரையும் இல்லை, ஆனால் பெரும் பெருவாரியாக ஒரு ஒரு அணியாக திரண்டிருந்தார்கள். அவர்கள் கொடுத்த அழுத்தம் வந்து வெறுமனே பொருளாதார ரீதியிலும் அவர்கள் வந்து ஒரு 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 தீர்மானகரமான சக்தியாக இருந்தார்கள். ஒரு புறம் இலங்கைக்கும் பணம் அனுப்புகிற ஒரு சக்தியாகவும், இன்னொரு நேரத்துல இலங்கையில போராட்ட தரப்பினருக்கு ஆதரவு வழங்குகிற சக்திகளாகவும் அவர்கள் இருந்தார்கள். ஆக ஆகவே இந்த காரணங்களால அவர்கள் ஒரு ஒரு அழுத்த குழுவாக, ஒரு ப்ரெஷர் குரூப்பாக நாங்கள் க கணக்கில் கொண்டோம். ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய ரோல் என்ன என்று சொல்லி பார்த்தா அது வந்து ஒரு அப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷராக இருக்கிற அளவுக்கு, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் குரூப்பாக இருக்கிற அளவுக்கு அவர்கள் ஆர்கனைஸ்டாக இல்லை. எல்லாம் உடைஞ்சு துண்டு துண்டாக இருக்கின்றார்கள். அதை விட அந்த அந்த அவர்களுடைய ஏஜிசம், அவர்களுடைய வயதுத்துவமும் வேறு கட்டத்துக்கு போகின்றது.
ம்.
அவர்கள் நிறைய பேர் அவர்கள் மரித்தே போகின்றார்கள், இருக்கிறவர்கள் செயலிழந்து விட்டார்கள், அமைப்பாக இருந்தவர்கள் வந்து விரக்தியுற்று ஒதுங்கி விட்டார்கள்.
ம்.
இப்படியெல்லாம் இருக்கும் போது அது ஒரு டயஸ்போரா ஒரு ஒரு சக்தியாக தோணவில்லை. ஆனால் அவர்கள் இன்னும்
இந்த இந்த இடத்திலே ஒன்றையும் குறிப்பிடாக வேண்டும். ஆஹ் இருந்த ஒரு சிலர் கண்காட்சி பொருளாக மாறியிருக்கின்றார்கள். ஆஹ் அவரை சென்று கண்காட்சி பொருளை பார்ப்பதை போன்று கூட்டம் கூட்டமாக சென்று பார்த்து வருகின்றார்கள்.
ஆமாமா
அவற்றை குறிப்பிட வேண்டும்.
அது அது ஒரு அது ரொம்ப சரி, நீங்க சொன்னது சரி. இப்ப நேற்று நாள் நடந்த விஷயத்தையும் சேர்த்தா நீங்க சொல்றீங்கன்னு புரியுது. அது வந்து அந்த அது என்னன்னா அது ஒரு ஒரு ஆர்வக்கோளாறு அது இருக்குதானே.
ம்.
ஒரு சனத்துக்கு அங்கிருந்து வந்தா ஒருவரை சந்திச்சு படம் எடுக்கிறது, இந்த இந்த ஒரு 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 சோசியல் மீடியா பப்ளிசிட்டி தேடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் உள்ளவர்களும் இதுக்குள்ள இருக்கிறார்கள் தானே.
இருக்கா? இப்ப இப்ப இதுல இதுல இப்ப இப்படி ஒரு விஷயம் இருக்கு.
அவங்க
இப்போ முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம இல்லத்தில் இருக்கும் போது இந்த ராஜபக்ஷக்கு கீழே இருக்க எஸ்எல்பிபியின் ஏனைய கட்சிக்காரர்கள் எல்லாம் திட்டமிட்டு ஒரு ப்ரீ பிளானோட அதுல திஸ்ஸ குட்டியாராச்சி என்பவர் சொல்கிறார், ஒரு மாத காலமாக வாழும் துட்டகை முனுவை பார்ப்பதற்காக நாங்கள் அனுராதபுரம் புலனர்விலிருந்து மக்களை அழைத்து வந்தோம் அப்படின்னு அவங்களே வாயில சொல்றாங்க. ஆனா இப்போ இது வந்து இப்போ இப்ப விஜயராம மாவட்ட விஜயராமையிலிருந்து கால்டன் தங்காளுக்கு முன்னாள் ஜனாதிபதி போயிருக்காரு. இப்ப அங்க ஒவ்வொரு நாளும் மக்கள் வருகை தந்து கொண்டிருக்காங்க. சில பேர் சோசியல் மீடியாவில் சொல்லப்படுகின்றது, தெஹிவள மிருகக்காட்சி சாலை இப்போ கால்டனுக்கு மாற்றப்பட்டதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சர்ச்சையான பதிவுகளும் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு.
<laughs>
நகைச்சுவையான ஒரு மீம்ஸ் காணக்கூடியதாக இருக்கு. இப்போ இதுக்கு பின்னுக்கு என்ன இருக்கின்றது?
நிச்சயம்.
உண்மையாகவே ராஜபக்ஷ நாட்டில் முப்பது வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ராஜபக்ஷ அந்த ஒரு பிராண்ட், ராஜபக்ஷ என்றால் அந்த இங்க இருக்கின்ற பெரும்பான்மையினருக்கு ஒரு பிராண்ட். ஆகவே அவரை அன்போடு பார்ப்பதற்கு, ஆர்வத்தோடு பார்ப்பதற்காக செல்கின்றார்களா, அல்லது இந்த கட்சிக்காரர்கள் திட்டமிட்டு அவர்களை அழைத்து வந்து ஒரு எக்ஸிபிஷன் காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்? அவங்களுடைய எண்ணம் இப்படி
அ நிச்சயம் இருக்குது. இப்ப அவர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவாலே என்னன்னு சொன்னால், மக்கள் செல்வாக்கு இன்னும் தங்களுக்கு இருக்குது, தங்கள் பக்கம் தான் இருக்குதுன்றதை வந்து காட்ட எத்தனிக்கிற பல வகையான முயற்சிகள் அ இருக்குது. ஸோ இப்ப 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 நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எதிர்கட்சிகளுடைய ஒன்று கூடல், அ ஒன்று ஒன்று கூட்டுறதுக்கான முயற்சிகள் தொடர்ச்சியாக அவர்கள் வந்து அவ்வளவு குற்றச்சாட்டுகள் உள்ளவர்கள் அல்லது அம், வ- வ- வழக்கு விசாரணைகள் உள்ளவர்கள் வந்து மிக தைரியமாக வந்து இந்த இந்த டிவி முன்னால தோன்று தோன்றி கதைக்கிற கதைகள், இதை விட இந்த நீங்க சொல்ற மாதிரி அஹ், மைந்தவை பார்க்கறதுக்காக அஹ், வ- அலை அலையாக போறதாக காட்டி கொள்ற அந்த விஷயங்கள் எல்லாமே அது அதுலயும் கூட நீங்க சொன்னது சரி. அதுல வந்து ஒரு புறம் உண்மையிலேயே அஹ், ம- மைந்தவை பார்க்கணும், இவ்வளவு காலம் பார்க்க முடியாத மைந்தவை இப்ப அங்க போயிட்டு பார்க்கலாம். ஸோ அப்படி நீங்க இந்த ஜூக்கு போய் பார்க்குற மாதிரி இப்ப போகலாம்.
சாமானமா பாத்துருவான். ஓ
இப்ப அங்க போற வழியிலையும் போயிட்டு ஆ, மைந்தர் வீடு இங்கே தான் இருக்குது. இப்ப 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 தெய்வலையில் இந்த இடத்துல ஒரு பன்சலை இருக்கு, போயிட்டு அப்படியே ஜூக்கும் போயிட்டு வருவோம்னு சொல்லி பார்க்கறது தானே, சும்மா அந்த மாதிரி கூட நாங்கள் எடுத்துக்கலாம். அப்ப அப்ப அப்படியும் இருக்குது. அதை விட நீங்க சொல்ற மாதிரி உண்மையிலேயே ஆம், அவருடைய ஆதரவாளர்கள் வந்து கூட்டிக் கொண்டு அஹ், அங்க சென்று அவரை பார்வையிட வைக்கிறது, திட்டமிட்டே செய்யறதும் கூட அங்க நடக்குது. இது ஒவ்வொரு தடவை வர நடக்கும் போதெல்லாம் அங்க கேமராக்கள் வந்து ரெடியாக இருக்குது.
ம்
இதை வந்து சோசியல் மீடியால பரப்புறது, இவ்வளவு பெரிய ஒரு வேலை நட அல்லது ஆதரவு இருக்குது, இன்னும் இருக்குதுன்னு சொல்லி காட்டிக் கொள்றது, அது அவர்கள் நடத்துவார்கள்.
ம் ம்
அதை நாங்கள் இருந்து பார்க்க வேண்டியதுதான். இதை பார்த்து நாங்கள் ஒரு அம், அது உண்மைன்னு நம்பிட தேவையில்லைன்றது தான் என்னுடைய ஆம், ம், என்னுடைய கருத்து அது சம்பந்தமாக.
கருத்து. நிச்சயமா. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி கதிரையில் அமர்த்தியே தீருவோம், திதாஸ் விசினமே ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச அப்படின்னு சொல்லி இந்த எஸ்எல்பிபி கட்சி அடித்து சொல்கின்றது. ஆனால் இந்த கருத்துக்கு எஸ்ஜேபி எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கட்சியினர் இதற்கு ஒத்து போவதாக இல்லை. அவர்கள் தனியான பாதையில் சஜித் பிரேமதாசவை மீண்டும் ஜனாதிபதி கதிரையில் அமர்த்த வேண்டும், தேர்தலில் போட்டியிட செய்து எப்படியாவது இனியாவது ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாசவை அமர்த்திவிட வேண்டும், அவர் மூலமாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே எஸ்ஜேபி ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையிலே வந்து இந்த எதிர்கட்சியினர் அனைவரும், அதாவது எஸ்ஜேபி தவிர்த்து ஏனைய யுஎன்பி, எஸ்எல்பிபி இப்படி ஏனைய எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து நுகேகொடையில் அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு மக்கள் பேரணியை நடத்தப் போகின்றார்கள், மக்கள் கூட்டத்தை. ஆகவே இந்த விடயம் மீண்டும் மீண்டும் அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பதை போலதான் இருக்கிறது இந்த எதிர்க்க தரப்பினர். இது அரசாங்கத்துக்கு ஒரு சவாலாக அமையுமா?
நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அவர்கள் வந்து அவர்கள் வந்து சகல முனைகள்லையும் அவர்கள் வந்து முயற்சி செய்கின்றார்கள். அது நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தெரியும். எல்லா வகையிலும் அவர்கள் மீது, இப்ப அரசாங்கத்தின் மீது அவர்கள் அவதூறை தவிர வேற எதையும் சொல்றது இல்லை. இப்ப இருக்கிற எதை செய்தாலும் அதுக்குள்ள வந்து அவதூறுகளை கொண்டு வந்து செய்யறது. இப்ப ஈவன் இப்ப கடைசியாக இந்த இந்த பிரதேச சபை தலைவர் கொலையை கூட நீங்க எடுக்கலாம். அது அதை கூட அரசு
அரச பயங்கரவாதம் என்றார்கள், அரசாங்கம் திட்டமிட்டு செய்த கொலை என்றார்கள்.
பரப்பப்பட்டது. ஓ பரப்பப்பட்டது. ஆனால் அரசு நிதானமாக தான் அதை கையாண்டது. அது சொன்னது, நாங்கள் உரிய சட்ட சட்ட நடவடிக்கைகள், அதுக்கான வேலைகள், விசாரணைகள் நடக்குது, அது அது பாட்டில் நடக்கும், அது பாட்டில் விட்டுருவோம் என்று மூன்றே நாள்ல சொன்னபடி ஆளையும் பிடிச்சார்.
கைது பண்ணிட்டாங்க சம்பந்தப்பட்டவர்கள்.
ஸோ இப்படிதான் அவர்கள் வந்து அவர்கள் போடுற பந்துகள் எல்லாத்தையும் எடுத்து திருப்பி அவர்கள் பக்கம் எரியிறதை வந்து அரசு க கச்சிதமா செய்யுது. ஆனால் இன்னொரு புறம் வந்து இந்த எதிர்கட்சிகளினுடைய ஊடக வலையமைப்பு வந்து கொஞ்சம் பலமாகத்தான் இன்னும் இருக்குது. இப்ப அப்ப ஆகவே மக்களை வந்து இலகுவாக அவருடைய கவனத்தை திசை திருப்புறதும் பொய்யாக அவர்களை வழிகாட்டுறதும் வந்து நடக்கத்தான் செய்யுது. அதுவும் ஒரு பக்கம் நடக்குது. அப்ப நினைக்கிறேன் இந்த என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்ல அவர்களுக்கு வந்து இதே மாதிரி ஒரு ஒரு ஊடக பலம் இருந்தது. அதாவது மிக முக்கியமாக சோசியல் மீடியா பவர் என்றது மிக பலமாக இருந்தது. அது அவர்கள் திட்டமிட்டு செய்தது கொஞ்சமாக இருந்தாலும் கூட மக்கள் தன்னியல்பாக அதை அவர்களுக்கு ஆதரவாக ஒரு பெரிய ஒரு சோசியல் மீடியா ஒரு ஒரு விசாலமாக அந்த ஆதரவு தளம் இருந்தது. இப்ப வந்து ஆட்சிக்கு அமர்ந்ததுக்கு பிறகு மக்கள் அவர்களுடைய வேலையை பார்க்க தொடங்கிட்டாங்க. அப்ப அதுக்குள்ள வந்து அவர்கள் வந்து ப்ரொமோட் பண்றது இல்லை என்பிபி. அப்ப என்பிபிக்கு ஒரு ஒரு பொறுப்பு இருக்குது, அவர்கள் அதை செய்ய வேண்டிய கடமை, அவர்கள் வந்து தங்களுக்காக ப்ரொபகண்டா பண்ண வேண்டிய நிலை. ஆனால் அவர்கள் அப்படி செய்யற மாதிரியும் தெரியல. அல்லது இப்ப உதாரணத்துக்கு அரசு ஊடகங்கள்ல எனக்கு தெரிய கடந்த காலங்களில் வந்து மிக மோசமாக மிஸ்யூஸ் பண்ணார்கள் தானே அரசனுடைய இப்ப தனிநபர்களை பிரச்சாரம் ஜனாதிபதியை அல்லது இப்படி ப்ரொமோட் பண்ற ஒன்றாக தான் இருந்தது.
ம்.
ஆனால் இன்றைக்கு ரூபானி, ஐடிஎன், மற்றது ரேடிஸ்லோனோ அல்லது நான் சொல்ற இந்த எஸ்எல்பிசி மாதிரியான இதுகளோ அல்லது லேக் ஹவுஸோ கூட, எனக்கு தெரிய லேக் ஹவுஸும் கூட அங்கே ஆணை என்னன்னு சொன்னால் இந்த இந்த இது ஒரு அரசாங்கத்தினுடைய அரசு ஆதரவு பத்திரிகையாக ஊடகங்களாக இது இயங்கக்கூடாது என்றது வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆம்.
அதே நேரத்தில் அரசுக்கு எதிராக இருக்கிற இந்த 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 பிழையான போலி பிரச்சாரங்களுக்கும் ஆளாகக்கூடாது, அது அதுலேயும் கவனமா இருக்கணும்னு சொல்லி அப்ப அதை நாங்கள் கண்கூடா பார்க்கிறோம்.
ம்.
அப்ப இதுவும் ஒரு காரணம். மக்கள் மத்தியில அரசு, நான் என்ன நான் வந்து மூன்று மொழியிலையும் இந்த நாளாந்தம் இந்த செய்திகளை அங்க நடக்கிற விஷயங்களை கவனிச்சு கொண்டிருக்கிற நபர். அப்ப இந்த மூன்று மொழி பார்க்கும்போது தமிழ்ல வந்து சரியான குறைவாக இருக்குது, சிங்களத்தில் என்ன வருதோ அது வந்து ஒழுங்காக தமிழ்ல முழுமையாக வருது இல்லைன்றது வந்து நாங்கள் கவனிச்சு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் தெரிய வர்றதில்லை.
ஓகே. ஆம். ம்.
அல்லது சில ஊடகங்கள் அதை வந்து செய்தாலும் கூட அது வந்து பாப்புலர் ஆகுறது இல்லை, அது பரவலாக எல்லா இடங்களுக்கும் போய் சேர்றது இல்லை.
ம். ஆ.
அப்ப மக்கள் வந்து சாதாரணமாக வர வருகின்ற செய்திகள், தகவல்கள், தரவுகளை வச்சுக்கொண்டு தான் முடிவுகளுக்கு அவருடைய பகுப்பாய்வுகளை செய்ய முடியும், விமர்சனங்களை செய்ய முடியும்.
ம்.
அப்ப விமர்சனங்கள் செய்யறதுக்கு இந்த இந்த தகவலும் தரவுகளும் தான் ஆதாரம் என்றா, அந்த ஆதாரங்களே சரியா கிடைக்கலண்டா கிடைச்ச கிடைக்கப்பெற்ற ஆதாரங்களை கொண்டு தான் அவர்கள் முடிவுகளுக்கு வருவார்கள். அப்ப அந்த முடிவுகள் வந்து எப்பயும் பிழையாக நிறைய இடங்கள் இருந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறேன்.
ம்.
அப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நாங்கள் வந்து இப்ப எதிர்கட்சிகளினுடைய இந்த இதை வந்து நாங்கள் வந்து ஈஸியாக நாங்கள் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், இந்த எதிர்கட்சிகளுடைய கூட்டம் இந்த எஸ்ஜேபியை தவிர ஏனைய ஏனையோருடைய ஒன்றிணைவை நாங்கள் வந்து பார்த்தா, இவர்கள் வந்து நிச்சயமாக இவர்கள் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு தேர்தலை போட்டியிட முடியுமான்றது வந்து சும்மா சாதாரண பொது புத்திக்கிட்டே கேட்டுடலாம், பொது புத்திக்கிட்டே கேட்டலாம், ஒரு காமன் சென்ஸ்.
ஓ. ம். ம்.
ஏன்னு சொன்னா சாதாரணமாகவே அவர்கள் தங்களுக்குள்ள அவ்வளவு இடுபடி இந்த இழுபறி கொண்ட கட்சிகள் அதெல்லாம். ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லுங்க, ஒரு மாகாண சபை தேர்தல் வருது, அதுல கொழும்பு மாவட்டத்துல சரி ஒரு இருபத்தஞ்சு பேர் தான் போட்டியிடலாம்னு சொல்லி சொன்னால், அவ்வளவு அந்த இருபத்தஞ்சு பேரும் இவ்வளவு கட்சிகளும் ஃபில்டர் பண்ணி அந்த இருபத்தஞ்சு பேரை கொண்டு வரணும். அதுக்கு இவர்கள் வந்து சம்மதிப்பார். அதுக்குள்ள அவ்வளவு குத்து வெட்டு இருக்குது. ஒரு கட்சிக்குள்ளேயே எனக்கு சீட்டு தான் உனக்கு சீட்டு தான் இருக்குது.
ம். அந்த பிரச்சனைகள் இருக்கு.
இத்தனை கட்சி வேணும்னு கொடுக்குறதெல்லாம் வந்து ஈஸியான வேலை இல்லை. ஏனென்றால் இவர்கள் ஒரு கொள்கை ரீதியில் ஒன்று கூடி இருந்தார்கள்னா இது அந்த மாதிரி வந்திருக்கும் நிச்சயமாக. அப்படி ஒரு ஒரு ஒன்றிணைவு வந்து ஒரு சிறிய ஒரு அழுத்தத்தையாவது அது கொடுத்து கொண்டு கொஞ்சம் முன்னேறும். ஆனா முன்னேறதுக்கான வாய்ப்பே இல்லை. ரீசன் என்னென்றா, இவர்கள் எதிர்கொண்டு இருப்பது என்பிபி என்கின்ற ஒரு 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 டிசிப்ளின் உள்ள ஒரு கட்சியை. நான் என்பிக்கு ஆதரவாக காய்க்கிறேன் இல்லை அங்க, அதாவது அது அதனுடைய நாங்கள் ஒரு அரசியல் அணுகுமுறையை ஒரு ஆய்வை அல்லது போனால் ஒரு விமர்சனத்தை செய்யும் போது நாங்கள் செய்கிற பகுப்பாய்வுல நாம இதை ஒப்பிட்டு நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு, இவர்களுடைய கெப்பாசிட்டி என்ன, இவர்களுடைய கெப்பாசிட்டி என்ன, ஏன் இவர்கள் தோற்கிறார்கள், ஏன் இவர்கள் வெற்கிறார்கள் வெல்கிறார்கள் என்றது வந்து உண்மையிலே என்பிபி ஆய்வின் அடிப்படையில்.
ம். அதாவது ஆய்வின் அடிப்படையில்.
அப்ப ஆகவே உண்மையில் என்பிபியை தாக்குறதுக்கான காலம் வந்து இன்னும் வரல.
ம்.
அப்ப அதுதான் நான் நினைக்கிறேன். இப்ப என்பிபி நிச்சயமாக மக்கள் வந்து களைப்படைவார்கள். அது வந்து இந்த கட்சியில இதையும் விட நல்ல கட்சி வந்தாலும் கூட இது இயல்பாக நடக்கக்கூடியது.
ம்.
என்பிபிக்கும் அது நேரும். அது வந்து அது கொஞ்சம் காலம் பின்னு கூட நேரும். அப்ப அந்த காலத்துக்கு இடையில என்பிபி தன்னளவுல வேக வேகமாக அம்பலப்பட்டுறக்கூடாது. அம்பலப்படக்கூடாது மீன்ஸ் இப்ப இப்ப உண்மையில இப்ப போற போக்கை பொறுத்தவரையில நான் சரி என்று தான் நான் சொல்வேன். அதே நேரத்தில் உள்ள விமர்சனங்கள் என்ன, உள்ள விமர்சனங்கள் வந்து இந்த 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 வாக்குறுதிகள் வந்து இன்னும் சில வாக்குறுதிகள் நிறைவேறவில்லை, நாங்கள் எதிர்பார்த்தது இல்லை என்று சொல்லி.
ஆம். ஆம், அது அது ஒரு இருக்கிற விமர்சனம் தான் உண்மையாக.
ஆனால் எங்களுக்கு தெரியும், இந்த அரசு மிக வேகமாக எல்லாருமே ஒரு எந்திரத்தை விட மிக மோ வேகமாக அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நான் சொல்லும் போது தயவு செய்து இந்த என்பிபி ப்ரோ என்பிபியாக என்ன அதுல அந்த அந்த நிலையிலிருந்து பார்க்க தேவையில்லை. இதை வந்து நான் பார்க்கிற நிலையை தான் நான் வந்து இதை சொல்றேன். ஸோ இந்த
ஆம், உங்களுடைய உங்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து நீங்கள் உங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றீர்கள்.
என்பிபியின் மீதான என்பிபி எதிர்க்கிறதுக்கு இன்னும் காலம் வரல என்று நான் சொல்றேன். இன்னும் அதுக்கு வந்து காலம் வரல, வரும் நிச்சயம்
நான் இப்ப உங்கள்ட்ட ஓ இதே கருத்தை முன்வைத்து உங்கள்ட்ட நான் கேட்கிற அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த அரசாங்கத்தின் மீதும் ஒரு தரப்பு விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். அப்படியான விமர்சனங்களை எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த என்பிபி அரசாங்கம் செய்ய வேண்டிய மாற்றம் என்ன அப்படிங்கறது நீங்க நினைக்கிறீங்க? இப்ப என்னத்தான் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம யாராலையும் வர முடியாது.
நிச்சயம்.
Okay but hundred percent okay அப்படின்னு சொல்ல முடியாது யாராலையுமே. தமிழ் தரப்பாக இருக்கலாம், சிங்கள தரப்பாக இருக்கலாம். காரணம், மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஏராளம், பல ஃபைல்கள் இன்னமும் திறக்கப்படாமல் இருக்கின்றது.
ம்
ஆனால் நிறைய ஃபைல்கள், நானூறுக்கும் அதிகமான ஃபைல்கள் ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னர் அநுரகுமார திசாநாயக்க அவருடைய கைகளில் நானூறுக்கும் அதிகமான ஃபைல்கள் இருந்தது.
ம்
ஆனால் இந்த ஃபைல்களுக்கு இன்று என்ன ஆனது என்ற கேள்வி இன்னமும் இருக்கின்றது.
ம்
வந்து ஒரு வருடம் நிறைய ஃபைல்கள் திறக்கப்பட்டது, பலர் இப்பொழுது சிறை வாசத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம் ம் ம்
ஆனால் மிக முக்கியமாக இருந்த, குறிப்பாக ராஜபக்ஷ அந்த வரிசை, அந்த குடும்பம், அதற்கெதிராக ஏராளமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது எதிர்த்தரப்பில் இருக்கும் போது ஜேவிபி என்பிபி நிறுத்தார். ஆனால் இன்று அந்த குற்றச்சாட்டுகளுக்கு என்ன ஆனது? இன்னமும் இவர்களால் அந்த குற்றச்சாட்டுகளை நிரூபித்துக் கொள்ள முடியாமல் இருக்கின்றார்களா? அதே போல மக்கள், இலங்கையில் மக்கள் வாழ்வதற்கான ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு இன்னமும் சற்று ஆஹ் போதாமல் இருக்கின்றது மக்கள் பொறுத்தவரையிலே. ஆகவே பொருளாதார ரீதியாக மக்கள் வாழக்கூடிய ஒரு இன்னும் சற்று சுமூகமான நிலையை இந்த அரசாங்கம் எப்பொழுது உருவாக்கும் என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஆகவே என்ன மாற்றத்தை செய்ய வேண்டும், இவற்றையெல்லாம் பூர்த்தி செய்ய என்று ஒரு அரசியல் ஆய்வாளராக நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
இதை வந்து நான் நான் பார்க்கிறேன் இப்படிதான். ஒன்று, இந்த அரசு கையேற்ற காலம்ன்றது மிக நெருக்கடி மிக்க ஒரு காலம். அது மிக முக்கியமாக பொருளாதார ரீதியில ஒரு வங்குரோத்தடைந்த மைனஸ்ல இருந்த ஒரு நாட்டு நாடு அவர்கள் கையில ஒப்படைக்கப்படுது மக்களால. இது இது வந்து அவர்கள் வந்த உடனேயே உண்மையிலேயே இந்த அரசு தவிர வேற எந்த ஒரு அரசாங்கமும் இந்த பொருளாதார ரீதியில இதை விட நல்லது செய்யறதுக்கு முடியும்னு நான் நினைக்கல. ஏன்னு சொன்னா மிக முக்கியமாக அவர்கள் வந்து கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்ன, அரசுக்கு வர வேண்டிய வரிகள். ஏன்னா ஒரு வரியில தான் முழுக்க அரசு அரசாங்கத்தை இயக்கலாம், மக்களை வந்து வழிநடத்தலாம், ஒரு நாட்டை வந்து காப்பாற்றலாம்ன்றா வந்து வரி வந்து ஒழுங்காக. அப்ப இந்த வரி ஏய்ப்பு வந்து எல்லா மட்டங்களையும் நிகழ்ந்திருக்கு. அப்ப இந்த முதல்ல அந்த ஊழல், லஞ்சம், விரயம், இந்த மூன்று விஷயத்தையும் வந்து முதல்ல நிறுத்தி ஆகணும்ன்றது வந்து ஒரு முக்கியமான வேலை. அது செஞ்சாதான் மிகுதி வந்து கடனை ஒன்று அரசினுடைய அரசு செலவினங்களை வந்து குறைக்கலாம். அரசுக்காக செலவு செலவழிக்கப்படுற அந்த குறைக்கப்படும் போது அந்த செலவினத்தை வந்து கடன்கள் வாங்குறதை குறைக்கலாம், அல்லது அதுக்கான வட்டியை கொடுக்கறத அதிகரிக்கலாம். இப்படி பலவேறுபட்ட நெருக்கடிகள். அப்ப அதை வந்து இந்த இந்த அரசு வந்து மிக கவனமாக அதை செய்யறதை வந்து நாம மக்களுக்கு அது வந்து சொல்லவே தேவையில்லை. நமக்கு அது தெரியுது அது எந்த அளவு தூரம் அது பண்றாங்கன்னு. ஏன்னா நாடு முழுக்க அது கரப்ஷன் இல்லையா? கரப்ஷன் வந்து அது எடுக்கிறவங்க மட்டும் இல்லை, கொடுக்குறவங்க கரப்ட் தானே.
ம்.
இப்ப நாங்க இலங்கையில மக்கள் வந்து எந்த மக்கள் கரப்ட் பண்ணல, காசு கொடுத்து வேலை வாங்காதவர்கள் வந்து யார் இருக்கிறாங்க?
நிச்சயமா.
கிட்டத்தட்ட நாளாந்தம் பலர் வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு லஞ்சத்தோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அப்ப இது வந்து இந்த சிஸ்டம் சேஞ்சை வந்து அவர்கள் நினைச்ச நேரத்துல அல்லது நினைச்ச மாதிரி முடிக்க இயலாது. உண்மையிலேயே அவர்கள் இந்த இந்த அரசு அரசு அமைக்கிறதுக்கு முதல் அவர்கள் நினைச்ச மாதிரி அவர்கள் செய்ய முடியல தான், அது உண்மை.
ம்.
என்னன்னு சொன்னால் வெறும் ஆட்சி அதிகாரம் மட்டும் இருந்தா காணாது, அதை வந்து இயக்குற அந்த அரசாங்க அதிகார முறையும் வந்து மாறணும். நான் சொல்றது வந்து அரசு நிர்வாகத்துறை நிர்வாகத்துறை வந்து தான் மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கு, மிகப்பெரிய பங்களிப்பு. கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஒரு பத்து வீதம்னா மிகுதி தொண்ணூறு வீதமும் இருக்குது இந்த நிர்வாகத்துறையினர். ஆனால் அது அவ்வளவும் மிகப்பெரிய கரப்ஷன்ல மூழ்கி கிடக்கு. அதுல இருந்து மீட்கிறது வந்து ஜஸ்ட் இந்த ஜஸ்ட் ஒரு இப்படி செய்ய இயலாது, அதுக்கு ஒரு ஒரு நேரம் எடுக்குது. சரி, இதெல்லாம் செய்யணும்னு சொன்னா மிக முக்கியமாக ஒரு பாராளுமன்றம் என்னத்துக்கு நாங்க அமைக்கிறோம்?
ம்.
பாராளுமன்ற ஆட்சி அல்லது போனா பாராளுமன்ற தேர்தல் கூடாக அவ்வளவு பேரையும் அனுப்புறது வந்து சட்டங்களை இயற்றுறது. சட்டங்களை இயற்றுறது தான் அவருடைய கடமை.
ம்.
பாராளுமன்றத்துடைய இலக்கு அவருடைய வேலை வந்து சட்டங்களை இயற்றுறது. அப்ப இந்த வந்த நாள்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓராண்டுக்குள்ளேயே அவர்கள் வந்து பாராளுமன்றம் கூட ஒவ்வொரு நாளும் சட்டங்களை இயற்றுறதுல வந்து அவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அவ்வளவு ஓட்டைகள் சட்டங்கள் சட்டங்கள் இருக்கு. முதலாவது புதிய பழைய சட்டங்கள்ல இருக்கிற ஓட்டைகள் அடைக்கணும், அடுத்தது புதிய சட்டங்களை வந்து உருவாக்கணும். இந்த ரெண்டு வேலையையும் செய்ய வேண்டியிருக்கு. இது ரெண்டும் செய்யாட்டி இந்த நிர்வாகத்துறை எல்லாத்தையும் வந்து அதுக்கு அந்த நிர்வாகத்துறை இயங்குறதுல உள்ள இவ்வளவு கோளாறுகளை தானே இவ்வளவு இந்த நாடு இந்த இடத்துக்கு போகுதுன்னு சொல்றோம். அப்ப அங்க அவர்கள் வந்து ஒழுங்காக இயங்குறதுக்கு தேவையான சட்டங்கள் வந்து சரியாக கையில கிடைக்கணும்.
ம்.
அப்ப அது இருந்தால் தான் நீதித்துறையும் தன்னுடைய வேலையை பார்க்கும். அப்ப அந்த வேலையெல்லாம் அழகாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இது வந்து ஒரு ப்ரோசஸ். இதுல நிறைய சட்டங்கள் இன்னும் நிறைவேற்றப்படும். உதாரணத்துக்கு அவருடைய ஜனாதிபதி முறை நீக்கிறது, புதிய அரசியலமைப்பை உருவாக்குறது, பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாம செய்யறது, இதெல்லாம் அவருடைய வாக்குறுதிகள் உள்ள விஷயம். ஆனால் இப்போ உள்ள போக்குல வந்து நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி நிச்சயமாக நான் நம்புறேன், அது வந்து ஜனாதிபதி முறையும் இந்த இப்போதுள்ள அரசியலமைப்பு மாற்றம் எல்லாமே நிகழத்தான் போகுது. அதுக்குரிய டைம் கொஞ்சம் எடுக்கு எடுக்கும் நிச்சயமாக, அதுக்கு நாங்கள் காத்திருக்கணும். அதே நேரத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து நீக்க சொல்றவர்களும் இருக்கிறார்கள்.
ம்.
இப்ப நீங்க சொல்றாங்க, நான் சொல்றேன் என்னன்னா, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, நெருக்கடி இருக்குது.
ம்.
என்னன்னா இலங்கையில பல சட்டங்கள் இன்னும் பெரிய ஓட்டைகள் இருக்குது. இந்த இந்த சில வகையான குற்றச்சாட்டுகளுக்கு அவர்களை பிடிச்சு விசாரிக்கிறதுக்கான வேறு சட்டங்கள் கிடையாது. அதுக்கான சில வழிமுறைகள் வந்து பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள இருக்குது. ஆகவே அதை வந்து கொஞ்ச நாளைக்கு அவர்கள் வச்சுக்கொள்ள வேண்டி இருக்குது. என்னதுக்கு என்று சொன்னால், ஒரு மற்ற சட்டங்களை திருத்தி இதுக்கு பிறகுதான் இதுல உள்ள முக்கியமான தேவைப்படுற விஷயங்களை வந்து மற்ற சட்டங்களுக்குள்ள கொண்டு வந்து பிறகு இந்த சட்டத்தை வந்து நீக்க வேணும். அப்ப அது
ஆனால் சரவணன் அவர்களே, பொதுவாக அந்த விமர்சிப்பவர்கள் முன்வைக்கின்ற ஒரு கருத்தான் இந்த பிடிஏ பயங்கரவாத தடை சட்டத்தில் அதிகமாக கைது செய்யப்படுவதும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் தமிழர்களும் இஸ்லாமியர்களும் என்று தான் சொல்லப்படுகின்றது. இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
அப்படிதான் நடந்தது. நிச்சயமாக அப்படிதான் கடந்த காலங்கள் வரைக்கும் நடந்தது. ஆனா இந்த அரசாங்கத்துல அப்படி அப்படி வந்து நாங்கள் பார்க்க போறது இல்லை. அப்படி அப்படி பார்க்க முடியாது. சில கேஸுகள் நடந்திருக்கு எக்ஸப்ஷனாக. அதுக்கு வந்து அதுக்கான விளக்கங்களும் நமக்கு உண்டு. அதே நேரத்துல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த நாட்கள்ல நடந்து கொண்டிருக்கிற இந்த போதைப் பொருள் ஒழிப்புவோட சம்பந்தப்பட்ட பல பேர் கைது செய்யப்படுறது எல்லாம் வந்து பல பல பேருக்கு வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கூடாகத்தான் அவர்கள் வந்து தடுத்து வைக்கப்படுகிறார்.
கைதுகள்.
என்று சொன்னா அதை தான் பயன்படுத்தப்படுது என்று சொன்னா அது தவிர வேற வழியே இல்லை. அவர்களை தடுத்து வச்சு விசாரிக்கிறது. அது அவ அவ்வாறு தடுத்து வச்சு விசாரிக்க முடியாட்டி அவர்கள் பிணையில வெளியில சென்று அவர்கள் இலகுவாக தப்புவார்கள், மற்றவர்களையும் தப்பு வைப்பார்கள். ஆகவே அவர்களை வச்சு ஒழுங்காக விசாரிக்க வேணும் என்று சொன்னால் இந்த இந்த சட்டத்தையும் பயன்படுத்த வேண்டியது. ஏன்னு சொன்னா வேற சட்டம் வந்து வேற இடங்கள்ல இல்லை. அப்ப அப்ப ஆகவே இது இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி பயணங்கள், இந்த மாதிரி சட்டங்களை மாத்தி இந்த வேலைகள் பண்றதுக்கு வந்து காலம் எடுக்குது, அதுக்கான வேலைகள் நடக்குது. ஸோ அதுக்கு வந்து இடம் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ரைட். ஆகவே இலங்கை மக்கள் தொடர்ந்தும் இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு அவர்களுடைய ஆதரவை வழங்குவார்கள் என எதிர்பார்க்க முடியுமா? மக்களுடைய நம்பிக்கை தொடர்ந்தும் இந்த அரசாங்கம் தக்க வைத்துக் கொள்ளுமா?
ஆஹ் நிச்சயமா. ஏன்னு சொன்னா மிக முக்கியமாக மக்கள் நல திரு திட்டங்கள் வந்து நாளாந்தம் அவர்கள் வந்து கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்குது. மக்களும் வந்து அரசு இந்த இந்த அரசு இயந்திரத்தினுடைய அல்லது போனால் இந்த பொது ஆஹ் சமூக மாற்றத்தினுடைய அங்கமாக ஆக்கப்பட்டு கொண்டு அது மிக முக்கியமாக இருக்கணும். அவர்களையும் பங்காளிகளாக ஆக்குற வேலை வந்து நீங்க பல திட்டங்களுக்கு கூடாக அது வந்து நடந்து கொண்டிருக்கு. இந்த இப்ப நாளைக்கு இப்ப இந்த வர மாசம் கொண்டு வர போற அந்த போதை வஸ்து ஒழிப்போடு சம்பந்தப்பட்ட அந்த திட்டங்கள் உட்பட எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா மக்களையும் இதுல வந்து ஈடுபடுத்துது. ஏன்னா இது வந்து இது ஆட்சி அதிகாரமும் அதிகாரிகளும் மட்டும் இருந்தா சரி வராது. இதுல மக்கள் சம்பந்தப்படாமல் எதுவுமே அங்கால நகரா தீராது. ஸோ அது மற்ற மக்களுக்கு தெரியணும் இதுல என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஒரு ஒரு பிரக்ஞையா நடக்குதா, அந்த பிரக்ஞையை மீறி ஒரு போலியாக நடக்குதா அப்படின்றது வந்து புரியணும்னு சொன்னா மக்கள் நேரடியாக அதுல வந்து சம்பந்தப்பட்டா தான் அது வந்து முடியும். வெறும் பார்வையாளர்களாக இருந்தா அது வந்து புரியாது. ஏன்னா பார்வையாளராக இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு வந்து பிழையான வழிநடத்தல்களுக்கும் அவர்கள் வந்து இலக்காவார்கள். ஆகவே அதுல மிக கவனமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ரைட். அடுத்ததாக இப்போ நீங்க சொன்ன கருத்துக்களின் அடிப்படையில் வைத்து பார்க்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மற்றும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறத்தான் போகுது, நடக்கத்தான் போகுது. அப்போ அதுல மும்முரமா ஒரு போட்டி அமையத்தான் போகின்றது. ஆனாலும் இப்பொழுது நாங்கள் தான் ஜனாதிபதியாக வரப்போகின்றோம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கு என்ன ஆகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே? அல்லது எதிர்கட்சியில் ஏதேனும் அந்த கதிரைகளில் ஒரு மாற்றம் வருமா? ஜனாதிபதி கதிரையிலே ஏதோ ஒரு மாற்றம் வருமா? என்ன நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
நான் இதை சவாலாகவே நான் நான் சொல்லுவேன். நிச்சயமாக இந்த அரசாங்கம் இன்னொரு இன்னொரு அரசாங்கத்தையும் அமைக்கும். அதுக்கு அடுத்தா போகுமா எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகளோட அது நிற்க போறது இல்லை. அதுக்கு அடுத்த ஆட்சியையும் இவர்கள் நிறுவுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னு சொன்னா இதை மாற்றுறதுக்கு வந்து ஒரு இதுக்கு இதுக்கு மேற்பட்ட ஒரு சக்திகளை இவர்கள் வளர்த்தெடுக்கணும், மக்களால் வளர்க்கப்படணும். அது வந்து இப்போதைக்கு எங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதே இல்லை. அது வந்து சும்மா அது இப்படி வரையல, அது வந்து அதுக்கு ஒரு ப்ரோசஸ் இருக்கு. இப்ப உள்ள இந்த திருட்டு கூட்டங்களால அது வந்து நிச்சயமா செய்யல. ஏன்னா மக்கள் மத்தியில மிகவும் அம்பலப்பட்டவர்கள் இவர்கள். வந்து இந்த நாட்டை சீர்கே இவ்வளவு சீர்கெட்ட கேடு செய்கிறதுக்கு வந்து காரணமாக இருந்தவர்கள். இவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா எப்படி இருக்கும்னு சொல்லி மக்களுக்கு தெரியும். மிக முக்கியமாக எங்களுக்கு வந்து ஒரு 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 ஒழுக்கம் நிறைந்த, அதான் நான் சொல்றேன், ஒரு பொலிட்டிக்கல் டிசிப்ளின் பொலிட்டிக்கல் டிசிப்ளின் உள்ள ஒரு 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 அரசாங்கம். அதே நேரத்தில் மிகவும் ஒரு நல்ல இம்பேக்ட் தர்ற, எஃபெக்டிவான ரிசல்ட்டை தர்ற ஆட்களாக, பிரக்ஞை பூர்வமான ஆட்களாக இருக்கின்றார்கள். இதை விட மிக முக்கியமான ஒரு இப்ப தென்னாசிய நாடுகளில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை வந்து இந்த இந்த ஊழல், லஞ்சம், விரயம் போன்ற விஷயங்கள். அப்ப அது அந்த விஷயத்துல வந்து எங்களுக்கு இதுவரை வரலாறு காணாத ஒரு கட்சி எங்களுக்கு கிடைச்சிருக்கு, ஒரு அரசாங்கம் வந்து இன்றைக்கு கிடைச்சிருக்கு. இதை மாத்திரண்டா இதை விட பெஸ்ட் ஒரு சக்தியை உருவாக்கிட்டு தான் நாங்கள் ஒரு மாற்றை பத்தி யோசிக்கலாம். இதை விட பெஸ்ட் கிடைக்குதா என்றதுதான் பிரச்சனை.
அவ எதிர்த்தரப்பில் என்ன நடக்கும்?
எதிர்கட்சிகள் வந்து இப்படியே இதுல நான் நினைக்கிறேன், இன்றைக்கு இன்றைக்கு கயக்கிற ஆட்களினுடைய ஃபைல்களை பத்தி நீங்க ஆரம்பத்துல கயச்சிங்க. ஃபைல்கள் வந்து உண்மையில அனுர கையில இருந்த அந்த ஃபைல்கள் வந்து போதுமானது இல்லை ஒரு சட்ட நடவடிக்கைகளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது. ஏற்கனவே இவர்கள் வந்து ஏராளமான ஆதாரங்கள் அழித்து விட்டு போனவர்கள். ஆகவே இன்றைக்கு அந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் சரி செய்து திருப்பியும் அதுல வந்து ஒழுங்கா தேடி குறைந்தபட்சம் கிடைக்கிற, அதாவது ஒருவர் மீது ஒரு நூறு வழக்கு இருந்துச்சுன்னு சொன்னா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வழக்குலையாவது பிடிச்சி உள்ளுக்குள்ள போடுற வேலையாவது நடக்கணும்னு அந்த வேலை தான் நடக்குது இப்ப. அப்ப அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னு சொன்னா அது வந்து இப்படி பாருங்க இந்த விஷயத்த, கடந்த கால அரசாங்கங்களை மக்கள் வந்து எப்படி நாங்கள் விமர்சிச்சோம், இவர்கள் வந்து அராஜகவாதிகள், அதிகார துஷ்பியோ துஷ்பிரயோகம் செய்தவர்கள், கையில் அதிகாரத்தை வச்சு தாங்கள் இஷ்டப்படி இந்த இந்த போலீஸையும் இராணுவத்தையும் அல்லது அடாவடித்தனங்களையும் இந்த ஒரே குரல்ல அந்த அதிகாரம் செலுத்துறவர்களாக இருந்தார்கள் தான் நாங்கள் சொன்னோம். அது இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு மக்கள் ஆணை ஆணையை கொடுத்தார்கள் என்பிபிக்கு. இனிமேல் அப்படி சட்டத்தை நீங்க கையில் எடுக்கல, உங்க வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லி. அப்ப இப்ப வந்து இந்த அரசாங்கத்துக்கிட்ட மட்டும் எப்படி நாங்கள் வந்து கேட்கலாம், ஏன் அவனை பிடிக்கல இவனை பிடிக்கலன்னு? ஏன்னா அப்படி கேட்கல. ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து ஒரு அராஜகம் செய்யலாது, ஒரு சட்டப்படி தான் அவர்கள் வந்து போகலாம். அதுக்கு தான் மக்களும் ஆணை கொடுத்திருக்கிறார்கள், இவர்களும் அப்படித்தான் ஒப்புக்கொண்டார்கள். அப்ப அப்ப சட்டத்தின் வழியில இவர்கள் வந்து வேலை செய்யறது தான் முக்கியம். மிக முக்கியமாக இந்த போலீஸ் நிர்வாக போலீஸ் நீதித்துறை எல்லாமே வந்து ஒழுங்காக பணியாற்றுவதற்கு தேவையான சட்டங்களை உருவாக்கி கொடுக்கறது தான் இந்த என்பிபியினுடைய வேலை. அதைத்தான் இப்ப அவங்க செய்யணும், அதான் செஞ்சுக்கிட்டு வர்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ரைட். ஆகவே இன்றைய இந்த இணையவழி நேர்காணலினூடாக எம்மோடு இணைந்து தற்சமய பேசு பொருளாக இருக்கின்ற விடயங்கள், அதே போல அரசியல் அரசாங்கத்தின் ஆஹ் நடவடிக்கைகள் குறித்து ஒரு ஆய்வாளராக, அரசியல் ஆய்வாளராக எம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட என் சரவணன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, நன்றி நிஷாந்த், நன்றி.
தொடர்ந்தும் நாங்கள் அடுத்த வாரமும் பல இன்னும் பல புதிய விடயங்களோடு நாங்கள் உங்களோடு பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். புலம் பெயர்ந்திருக்கின்ற உங்களிடம் பல தகவல்கள் உங்களுடைய கண்ணோட்டத்திலே உங்களுடைய ஆய்வின் அடிப்படையில் இன்னும் பல புதிய விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஆவலாக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் அடுத்த வாரமும் இதே மாதிரியான ஒரு இணைய வழியில் சந்திக்கலாம்.
நிச்சயம், நிச்சயம் நிஷாந்த், நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். அடுத்த வாரமும் என் சரவணன் அவர்களுடன் மற்றொரு இணையவழி நேர்காணல் செய்து இன்னும் பல விடயங்களை பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அடுத்த வார நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.